என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம். அதாவது சின்ன உடைப்பு மக்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மக்களுடைய போராட்டத்தை கையில் எடுத்து தொடர்ந்து வழக்கு நடத்துகிறதா இருக்கட்டும், இது முன்வரதாக இருக்கட்டும், தொடர்ந்து தமிழ்நாடு தேவேந்திர குல மகாசபையோடைய நிறுவன தலைவர் அண்ணன் ராஜி ஜெயக்குமார் அவர்கள் வந்து தொடர்ந்து இந்த மக்களுக்கு ஆதரவாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. தற்போது என்ன சூழ்நிலை இருக்குது அப்படின்றத அண்ணன் கேட்கலாம். அண்ணே வணக்கம். அண்ணே, இப்போ தொடர்ந்து இந்த வழக்கை வந்து நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மக்கள் உங்களை தான் நம்பி ஒவ்வொரு விஷயங்களும் அடுத்தடுத்த நகர்வுல வந்து நடந்துட்டு இருக்காங்க. இதோட தன்மை எந்த அளவுக்கு இருக்குது? அரசு எந்த மாதிரியான நெருக்கடியில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க?
வணக்கம் தினேஷ். அதாவது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நில எடுப்பு சட்டத்தின் பிரகாரம் சின்ன உடைப்பு விமான நிலைய விரிவாக்கத்திற்காக விமான நிலைய சின்ன உடைப்பு நிலத்தை கையகப்படுத்தினாங்க. அதுக்கு வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து பணங்கள் கொடுத்ததா வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு அதையும் வந்து கள்ளத்தனமாக தான் சொல்லணும். அதாவது என்ன சொல்கிறது, இங்கே ஏர்போர்ட் அத்தாரிட்டியும் வருவாய்த்துறை, தமிழக வருவாய்த்துறையில் நில எடுப்பு அதிகாரிகளும் சேர்ந்து கூட்டு சதி செய்து இந்த மக்களை ஏமாற்றி 1997 சட்டம்னு சொல்லி 2013 சட்டத்தை மறைச்சி இந்த மக்களை ஏமாற்றி நிலத்துக்கான பணத்தை கொடுத்து இந்த மக்களை ஏமாற்றி வஞ்சகமான முறையில் இந்த இடத்த விட்டு காலி செய்ய முயற்சி பண்ணாங்க. அது 24 எந்தவித முன் உதாரணமான எந்த ஒரு விளம்புகை நோட்டீஸோ இல்லை எந்த வித வந்து காலி பண்ணுற நோட்டீஸோ கொடுக்காம 2024 இந்த ஊருக்குள்ளே பூரா வந்தாங்க. அப்போ நம்ம பெருந்திரளாக மக்களை திரட்டி தடுத்து இந்த மக்கள் வந்து கோரிக்கையை முன் வச்சு எங்களை நீங்கள் காலி பண்ணக்கூடாது, எங்களுக்கு முதல்ல வந்து ஆதிதிராவிட மக்களுக்குன்னு ஒரு வந்து சட்டம் ஒன்று இருக்குது. நீங்கள் நிலம் கையகப்படுத்தினாலும் அவர்களுக்கான சிறப்பு சலுகையில் அவங்களுக்கு நிலம் வழங்கணும், மாற்று மீள் குடியமர்வு பண்ணணும், விவசாய நிலத்தை எடுத்தால் அவங்களுக்கு விவசாயம் பண்ண மீதி இடம் கொடுக்கணும். இதை எல்லாத்தையுமே இப்போது இருக்கிற ஆளுங்கட்சி மறைச்சு மூடி மறைச்சு எல்லா வேலையும் செஞ்சாங்க. அதில் ஆளுங்கட்சி மட்டும் நான் குறை சொல்ல விரும்பலை. இந்த தொகுதியின் எம்எல்ஏவும் உடந்தை, அதிமுக எம்எல்ஏ தான், அவரும் உடந்தை. அப்போ நம்ம 2024 வந்து போராட்ட களம் இங்கே நடக்குது. போராட்ட களத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், மாண்புமிகு நீதிமன்றத்தை அணுகிறோம். நீதிமன்றத்தை அணுகிறப்ப நீதிமன்றம் இந்த மக்களின் கோரிக்கை ஏற்காமல் இவங்களை அப்புறப்படுத்தக்கூடாதுன்னு நமக்கு தடை உத்தரவு பிறப்பிச்சிடுறாங்க. அந்த தடை உத்தரவு இந்த நிமிடம் வரை நீடிக்குது. இந்த தடை உத்தரவோட வந்து அந்த தொடர்ச்சியில் நமக்கு இந்த நிமிடம் வரைக்கும் முறையாக நமக்கான இடத்தை எப்படி வழங்குறது, இவங்களுக்கு 2013 சட்டத்தை எப்படி கொண்டு வரதெல்லாம் செய்யலை. இப்போ நீதிமன்றத்தில் போய் இவங்க பதில் மனு தாக்கல் செஞ்சதில் 2013 சட்டத்தின் பிரகாரம்னு ஏர்போர்ட் அத்தாரிட்டி மனு தாக்கல் செஞ்சிருக்கு. ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தாசில்தார் இந்த வருவாய்த்துறை, அதாவது இதுக்கு வருவாய்த்துறை கிடையாது, தமிழகத்தின் ஏமாற்றுத்துறை, அந்த துறை வந்து 1997 சட்டத்தின் பிரகாரம் நாங்கள் நிலத்துக்கு பணம் கொடுத்துட்டோம், உங்களுக்கு நாங்கள் அறிவுறுத்துகிறோம், நீதிமன்றம் சொல்லியிருக்கு, பெருங்குடியில் உங்களுக்கு நாங்கள் நிலம் கொடுக்குறோம்னா பெருங்குடியிலையா எங்களுக்கு விவசாய நிலம் இருக்குது, பெருங்குடியிலையா இங்கே இருக்கிற சின்ன உடப்பு மக்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது, பெருங்குடியிலையா வந்து எங்களுக்கான பள்ளிக்கூடம் இருக்குது, சுகாதார நிலையம் இருக்குது, இந்த இருக்குது விவசாயத்துக்கு கருத இருக்கிறதுக்கு ரெடியாக நிலம். நிலத்தை விட்டுட்டு பெருங்குடியில் மாற்று சமூகம் இருக்கிற இடத்துல தென் தமிழகங்கிறது, குறிப்பாக மதுரைங்கிறது எவ்வளோ பெரிய பதட்டமான ஒரு ஜாதிய என்ன சொல்றது, ஜாதிய பின்புலத்தோடு கொலைகள் அரங்கேறுது. கடந்த காலத்தில் தமிழகத்தில் நடக்கும் தொடர் ஜாதி கொலைகள் எத்தனை, இவ்வளவு கொலைகள் நடந்திருக்குல்ல. இந்த எங்கள் பிள்ளைகளை கொண்டு போய் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் பெருங்குடியில் இடணும்னு நாங்கள் அதை புறக்கணித்து வந்த தாசில்தார்கிட்ட நாங்கள் கோரிக்கை மனுவும் கொடுத்தோம். எங்களுக்கு 5 சென்ட் நிலம் வேணும், நீ கொடுக்குற 2 சென்ட் நிலம் வேணாம். நாங்கள் வீட்டில் ஒரு 10 ஆடு வளர்க்குறோம், 2 மாடு வளர்க்குறோம், கோழி வளர்க்குறோம். 2 சென்ட் இடத்துல ஆடு மாடை கட்டிட்டு எங்கள் பொண்டாட்டி பிள்ளைலாம் தெருவில் போட்டால் படுக்கிறது. இந்த கொடுக்க வந்த வருவாய்த்துறைக்கு தாசில்தாருக்க படித்தவங்க தான். இந்த மாவட்ட கலெக்டர்லாம் அதாவது என்ன சொல்ற, யூபிஎஸ் தானே படிச்சிருக்காங்க, ஐஏஎஸ் என்ன இந்திய ஆளும் பணி, இந்திய ஆளும் பணி யாருக்காக? இந்த மக்களுக்காக. அதை கூட கண்டுக்காம காலி பண்ணிட்டு போங்கிற ஒரு உத்தரவை கொடுக்குறாங்க. அதை எதிர்த்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வழக்கு வருது. ஆனால் இங்கே நடக்கிற கொடுமை என்னன்னா, மக்களை காக்க வேண்டிய நீதித்துறையில் இருக்கும், அதாவது நீதித்துறைன்னு யாரு, நீதிபதிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் இடையே இருக்கிறவங்க தான் அட்வொகேட் ஜெனரலுங்க. அவங்க தான் அரசு தரப்பு வழக்கறிஞர். இங்கே மதுரை உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இருக்கிற அட்வொகேட் ஜெனரல் யாருன்னா வீரக்கதிரவங்கிற ஒரு மிகப்பெரிய ஜாதி வெறியர். அந்த வீரக்கதிரவனால தென் தமிழகத்தில் குறிப்பாக தேவேந்திர மக்களுக்கு வந்து என்ன உரிமைக்கான போராட்டங்கள், உரிமைக்கான கோரிக்கைகள்லாம் இந்த நீதிமன்றத்தில் எப்பொழுதெல்லாம் வருதோ அப்போல்லாம் இந்த தமிழக அரசு இந்த வீரக்கதிரவனை உள்ளே கொண்டு வந்து நமக்கும் உண்மைக்கு புறம்பான தகவல்களை நீதிபதிகளுக்கு கொண்டு சேர்ப்பதில் மிகச்சிறந்த ஒரு ஆள் யாருன்னா இந்த வீரக்கதிரவன். இந்த வீரக்கதிரவன் வந்து இதே வந்து அமைச்சர்பட்டி சிலை விஷயத்தில் வந்து 96ல் கலவரம் நடந்துச்சு, அங்கே சிலை வைக்கக்கூடாதுங்கிறாரு. அப்போ அதுக்கப்புறம் வச்ச சிலையெல்லாம் யார்? உங்கள் அப்பா வீட்டு சிலையா? எவ்வளோ பெரிய பொய் பிராடு தெரியுமா? ஒரு நடுநிலையான அரசாங்கம், இந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தது நம்ம வாக்களித்து. அப்போ நீ வந்து ஒரு அட்வொகேட் ஜெனரலா அரசு தரப்பு வழக்கறிஞரா இந்த மக்களுக்காக நீ யாரை வைக்கணும்? நடுநிலையானவர்களை வைக்கணும். நாங்கள் என்ன அந்த சமூகத்தையே குறை சொல்கிறோம்? நான் மற்றவங்க மாதிரி அந்த சமூகத்தையே ஒட்டு மொத்தமாக அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். அந்த சமூகத்தில் ஒரு சில நபர்கள், அந்த சமூகத்தோட இன்னைக்கு நாங்கள் இணக்கமாக இருக்கோம். இன்னைக்கு எங்கள் பகுதியில் தென் தமிழகத்தில் 1% 2% 99 விழுக்காடை நாங்கள் குறை சொல்ல விரும்பலை. இன்னைக்கு அனைத்து சமூகங்களோடையும் இந்த தேவேந்திர குலம் தாயா பிள்ளையா மாமனா மச்சனா தான் பழகிட்டு இருக்கோம். அதனால் இந்த அட்வொகேட் ஜெனரலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் இந்த விஷயத்தில். அது ஒரு குறிப்பு. இப்போ இந்த நீதிமன்றத்து வழக்கில் போய் பொய்யான தகவலை பரப்பியிருக்காங்க, அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த சின்ன உடப்பு மக்கள் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். எங்களுக்கு 5 சென்ட் நிலம் எங்கள் ஊரில் இந்த மாநகராட்சிக்கு உட்பட்ட அயன் பாப்பா குடி கிராமத்திலே வழங்கப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் தென் தமிழகத்தில் எங்களை போன்ற மற்றும் இந்த ஆலம்பட்டியிலிருந்து உறவினர் வந்திருக்காங்க, மற்றபடி பல கிராமங்களிலிருந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது சமுதாய உணர்வோடு சமுதாய அமைப்புகளுக்கு அப்பாற்பட்டு தேவேந்திரர்களாக நாங்கள் ஒன்று திரள்வோம், நாங்கள் போராடுவோம். எங்களுக்காக குரல் கொடுக்க தென் தமிழகத்தில் அனைத்து கிராமங்களும் ரெடியாக இருக்குது. நாங்கள் இதெல்லாம் விடவே மாட்டோம் இந்த அரசாங்கத்தை. ஒன்று, எங்கள் மக்களுக்கு நீதி வேணும், இல்லையா இங்கே உயிரே போனாலும் சரி இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். இது மிகப்பெரிய வஞ்சனை. ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் தேவேந்திரர்களுக்கு என்னுடைய கோரிக்கை என்னன்னா, 2013 சட்டத்தின் பிரகாரம் இந்த மக்களுக்கு நிலம் கொடுக்க மறுக்கிறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. 97 சட்டத்தை பொய்யா திரும்ப காட்டுறாங்க.
இங்கே எடுத்த நிலத்தை ஒரு உதாரணம், இப்போ வந்து தம்பி தினேஷுங்க அப்பா இருக்காரு. தினேஷ் அப்பாவுக்கு நாங்கள் 3 பேர் பசங்க. அவர் ஒரு 10 சென்ட் இடத்துல எங்கள் 3 பேருக்கு வீடு கட்டி கொடுத்து அவரும் அந்த வீட்டில் குடியிருக்காரு. இந்த இடத்த எடுக்கிறதுக்கு அவர் பேருக்கு மட்டும் பட்டா இருக்குன்னு ஒரே ஒரு வீடு அலாட் பண்ணுறேன். அப்போ நாங்கள் 3 பேர் எங்கேயா போகிறது? என்ன அறிவில்லையா அந்த மாவட்ட ஆட்சியருக்கு? அப்போ அந்த 3 பேர் யார்? அப்போ இங்கே இருக்கிற எத்தனை ரேஷன் கார்டு இருக்கு, எத்தனை ஓட்டர் ஐடி இருக்கு? அப்போ என் ஓட்டு மட்டும் வாங்குறதுக்கு மானங்கட்டு போய் வந்து பிச்சை எடுக்கிறீங்களே தெரு தெருவா. இந்த அரசியல்வாதிகளுக்கு கேள்வி கேட்குறேன், பிச்சைக்காரனுங்க தான் நீங்களாம். 5 வருஷத்துக்கு ஒரு தடவை பிச்சை எடுத்து உன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சோறு போட்டு கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கிறியே. அப்போ வந்து இத்தனை பேர்ட்ட ஓட்டு வாங்கினேன், அப்போ அந்த ஓட்டர் லிஸ்ட்டை வச்சு எவ்வளோ பேர் இருக்காங்க, அப்போ எத்தனை பேருக்கு வீடு கொடுக்கணுங்கிற ஒரு அறிவு வேணாமா? இதுவே தென் தமிழகத்தில் மிகப்பெரிய களங்கம். அது இல்லாமல் இந்த அரசாங்கத்தை ஒருவேளை என்ன அவங்க மாவட்ட செயலாளர்கள் நினைக்கிறாங்கன்னு தெரியல. எப்படியும் இந்த திமுக அரசு கதையை முடிக்கணும்னு இந்த மாவட்ட செயலாளர்கள் ஒரு சில மாவட்ட செயலாளர் செயல்படுறாங்க. பாருங்க, இன்னைக்கு இங்கே சின்ன உடப்புல இந்த மக்களோட உரிமையை, நிலத்தை, அவங்க வாழ்வாதாரத்தை அழிச்சு பிடுங்குறாங்க. ஆலம்பட்டி கிராமத்தில் 100 வருஷமா பாடுபட்ட ஒரு 100 வருஷமா பாரம்பரியமாக வழிபட்ட நிலத்தை பிடுங்குறாங்க. அதுக்கு இந்த மாவட்ட நிர்வாகம் சப்போர்ட் பண்ணுது. இருக்கங்குடியில பொருளாதாரத்தை அழிக்கிறான். கேட்டுக்கோங்க, தேவேந்திரர்களோட பொருளாதாரம் அழிக்கப்படுது, உரிமை, ஆலய உரிமை பறிக்கப்படுது, இங்க நிலம் பிடுங்கப்படுது. அங்கு இலங்கையில் ஈழத்துல என்ன நடந்துச்சோ சிங்களர்களால், அதே தான் இங்க தமிழகத்தில் தேவேந்திரர்களுக்கு இங்க ஒரே தமிழ் சமூகம்னு சொல்ற இந்த தமிழக அரசாலும் நம்மளை ஆள்பவர்களாலும் நடக்குது. இதுக்கு நம்ம இந்த சமூகம் என்ன நம்ம விடை தர போறோம்? கேட்டா இப்ப நாங்க இங்க போராட்டத்தில் இருக்கோம், கேட்டா எங்களை அழைக்கல, உங்களை அழைக்கல, அவன் நல்லவன் இல்லை, இவன் நல்லவன் இல்லை. இதுல நல்லவன் கெட்டவன் இதெல்லாம் பேச்சுக்கே இடம் கிடையாது. இங்க பாதிக்கப்பட்டது தேவேந்திரன், குரல் கொடுக்க வந்திருக்கவன் தேவேந்திரன். எங்களுக்கு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. எங்களோட அரசியல் அதிகார பகிர்வு இல்லாதனால தான் நமக்கு இந்த நிலைமை. இன்னைக்கு அனைத்து கட்சிகள்லையும் இன்னைக்கு திமுக நமக்காக குரல் கொடுக்க ஒரு மானமுள்ள திமுக காரன் இருந்தா நமக்கு இந்த நிலைமை வருமா? ஒரு மானம் உள்ளவன், வேஷ்டி கட்டினவன், நல்ல ஆம்பளை, நல்லா அப்படி மீசையை முறுக்கிற ஒரு ஆம்பளை அந்த திமுக இருந்தானா அந்த திமுக தலைமையில போய் கேட்க மாட்டானா, எங்க மக்களை இப்படி பண்றீங்களே, இருக்கங்குடியில் இப்படி வஞ்சிக்கிறீங்களே, அவங்க கடைகளை பிடிங்கிட்டு தெருவில் அனுப்ப பாக்குறீங்களே, ஆலம்பட்டியில் எங்களை 100 வருஷமான நிலத்தை பிடுங்குறையே, சின்ன உடப்போட மொத்த நிலத்தையும் பிடுங்கி ஒரு இனத்தை. அப்ப நல்லா கேட்டுக்கோங்க, 3 மாவட்டத்தில் இன படுகொலை நடக்குது. இது படுகொலை தான். கோயிலை கும்பிட விடாம தடுத்தாலும் படுகொலை தான். உன்னோட வியாபாரத்தை தடுத்து உன் பொருளாதாரத்தை அழிச்சாலும் படுகொலை தான். இங்க நிலத்தை பிடுங்கினாலும் படுகொலை தான். இந்த படுகொலைக்கு நம்ம தென் தமிழக தேவேந்திரர்கள் உடந்தையா இருக்க போறோமா, இல்ல வெகுண்டு எழுந்து தடுக்க போறோமாங்கிறதா இங்க கேள்வி. இதுக்கு என்ன செய்ய போறோம்? எங்களை பொறுத்தளவுக்கு தொடர் போராட்டம் நடக்கும். இந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து வரவங்க எல்லாரும் ஆதரவும் கிடையாது, உங்களோட உரிமை.
நீங்கள் தான் இதுக்கு கடமைப்பட்டிருக்கீங்க, வந்து தான் ஆகணும். இன்றைக்கி நீதிமன்றம் என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நீதிமன்றத்தில் இவங்க ஒரு தப்பான ஒரு தகவலை கொடுத்து காலி பண்ண நினச்சாலும் சரி, உயிர் போனாலும் போகுமே தவிர எந்த ஆர்டர் வேணாலும் வரட்டும், எங்களுக்கு எங்கள் மாநகராட்சிக்கு உட்பட்டு எங்கள் மக்களுக்கு நிலம் கொடுக்காம, விவசாய நிலம் போனவங்களுக்கு மீண்டும் விவசாய நிலம் கொடுக்காம, பாதிக்கப்பட்டவங்களுக்கு இழப்பீடு வாங்கினவங்க எல்லாருக்கும் 2013 சட்டத்தின் பிரகாரம் 2 மடங்கு பணம் கொடுக்காம இந்த இடத்த காலி பண்ண மாட்டோம் ராசா. இன்னைக்கு சொல்கிறோம் தமிழக அரசுக்கு, இந்த சின்ன உடப்பு கொடியங்குளம் பிரச்சனையால் ஆட்சி அதிகாரத்தை இழந்தீங்க. இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, இந்த மீனாட்சி மதுரை மீனாட்சி ஆட்சியின் கீழ் இருக்கும் இந்த சின்ன உடப்பு கிராமத்தாலையும் இந்த மதுரை மாவட்டத்தில் இருக்க ஆலம்பட்டியாலையும் உங்களுடைய ஆட்சி அதிகாரத்திற்கே அழிவு. இதை தடுத்து நிறுத்திக்கோங்க. நடுநிலையாக நடந்து இந்த மக்களோட இணக்கமான சூழ்நிலையை கடைபிடிக்கணும்னு கேட்டுக்கிறோம்.